தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இந்த அவல நிலைமையா? அதுவும் முதல்வர் தூத்துக்குடி வந்த பொழுதா? தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த மாதம் கனமழை பெய்தது. மழை பெய்து இருபது நாட்களுக்கு மேலாகியும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள வளாகத்தில் மழைநீர் குளம் போல் தேங்கியுள்ளது. இதன் மூலம் தொற்று நோய்கள் பரவும் சூழ்நிலை உள்ளது. கொசு தொல்லையும் அதிகமாக உள்ளது. மேலும் திங்கட்கிழமை தோறும் பொதுமக்கள் தங்களுடைய குறைகளை மனு அளிக்க வருகின்றனர். ஆனால் ஆட்சியர் அலுவலக நுழைவு வாயிலில் நாய்கள் தொல்லைகளும் அதிகமாக உள்ளது. இதனால் பொதுமக்கள் அச்சமடைந்து வருகின்றனர். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலேயே இந்த நிலைமையா என்ற கேள்விக்குறியும் எழுந்துள்ளது. இதனால் பொதுமக்கள் கடும் அச்சத்தில் உள்ளனர். இந்த நிலையில் தூத்துக்குடி மாவட்டத்தில் இரண்டு நாட்கள் சுற்றுப்பயணமாக தமிழக முதலமைச்சர் தூத்துக்குடி நிகழ்ச்சியில் பங்கேற்றுக் கொண்டிருக்கும் பொழுது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இப்படி ஒரு நிலைமை என்று பொதுமக்கள் வெளிப்படையாகவே கூறி வருகின்றனர். மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் உள்ளே உள்ள வளாகத்தில் தொற்று நோய் பரவும் அளவுக்கு உள்ள மழைநீரை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும். மேலும் திங்கட்கிழமை தோறும் பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் மனு அளிக்க வரும்பொழுது அங்கு உள்ள நாய்களால் பொதுமக்கள் அச்சமடைந்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனை உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் சரி செய்ய வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.